ஜெயம் ரவியோட தாம் தூம் படத்தில் நடித்த கங்கனா ரணாவத்து பயங்கரமான சங்கி. அவங்க அவங்க ஃபேஸ்புக் ட்விட்டரில் பயங்கரமாக ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் வம்பிழுத்துருவாங்க. எவனாவது வம்பிழுப்பாங்கன்னு சொல்லக்கூடாது, எவனாவது இந்து மதத்தை பற்றியோ நம்ம நாட்டை பற்றியோ தவறாக பேசினா ஏறி அடிக்கிறதுலாம் முதல் ஆள் கங்கனா ரணாவத்து. அவங்க வந்து எம்பியாக ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சுட்டு வந்து வந்து இங்கே டெல்லி வர்றதுக்காக ஹரியானாவிலேருந்து அவங்க தொகுதியிலேருந்து சண்டிகர் வராங்க. அங்கே வந்து ஒரு போலீஸ் அதிகாரி அவங்க பலார்னு அறையிறாங்க. ஒரு குல்வந்தீர்னு அவங்க பேர், அந்த அக்கா பேர். அவங்க அறையிறாங்க. வந்து எங்கள் ஆத்தாவே விவசாய போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, அவங்க நூறுக்கு இரநூறுக்கு வந்து போராட்டத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிற, ஆ நீலாம் என்ன ஆள் அப்படின்னு சொல்லி பலார்னு அரைஞ்சிருக்காங்க. ஒரு காவல்துறை அதிகாரி அவங்க வந்து அங்கே விமான நிலையத்துக்கு யார் யாரெல்லாம் வருவா, பிரதமர் வருவார், முக்கியமான தொழிலதிபர் வருவாங்க, வந்து முதலமைச்சர் வருவாங்க, உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், விமானப்படை வீரர்கள், எல்லா அதிகாரிகளும் விமானப்படைக்கு விமான இதுக்கு நிலையத்துக்கு வருவாங்க. அங்கேருந்து அதிகாரி இப்படி செஞ்சுருக்காங்க. இல்லை என்ன இந்த இந்த அம்மாவுக்கு என்ன அந்த லேக்கணுமா, நூறுக்கு இரநூறுக்கு யார் போராடாமல் இருக்கா? இப்போ கூட சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கரை ஏற்றுட்டு இருந்து வழக்குமாற தூக்கிட்டு போனதெல்லாம் யார்? நூறுக்கு இரநூறுக்கு தானே போனாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து பெண்களை இழிவுபடுத்திட்டு பேசிட்டாரு சவுக்கு சங்கர் அப்படின்னு போனாங்க. திமுக காரன் காசு கொடுத்தியா வந்து போராட போனாங்க. அந்த மாதிரியும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிதே வந்து அவங்க வந்து kangana ranavath பேசி அது வந்து வைரலாகி அதை டெலிட் பண்ணிட்டாங்க. அந்த ட்விட்டர் போட போட்டதையும் டெலிட் பண்ணாங்க. இந்த மாதிரி அது அதை வந்து சாமானியம் கோவப்படலாம், சாமானியம் கோவப்பட்டு அந்த அவங்கள கேட்கலாம், kangana ranavath செஞ்ச தப்புன்னு சொல்லலாம், திட்டலாம், எல்லாம் செய்யலாம், விமர்சிக்கலாம். ஆனால் அடிக்கிறதுக்கு சாதாரண மனிதனுக்கே உரிமை இல்லாதப்ப ஒரு காவல்துறை அதிகாரி வந்து கை நீட்டுனா இது என்ன வழக்கம்? எல்லாரும் வந்து சில போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை அந்த அவங்ககிட்ட அந்த காவல்துறை அதிகாரி துப்பாக்கி இல்லை. ஏன்டா ஏய் என்ன மாதிரி மனல்லடா. இதே மாதிரி ஒவ்வொரு கட்சிக்காரனும் வந்து வந்து ஒரு சார்புடைய காவல்துறை அதிகாரி, இராணுவ அதிகாரி கையில் துப்பாக்கிதே வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சார்பாக வந்து சுட்டோம்னா யார் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படின்னா சீமானெல்லாம் எத்தனை இடம் வச்சு விட்றது? சீமானெல்லாம் இப்போ வந்து எத்தனை அப்பாவி தம்பிகளை வந்து படிப்புக்கு எடுத்து இது பண்ணிட்டு தற்குறி ஆக்கிக்கிட்டு இருக்காப்லையே. அதுக்காக வந்து சீமானை சு சு சுட ஆரம்பிச்சேன்னா ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் என் தம்பி வாழ்க்கையை கெடுத்துட்டியா, என் தம்பியை கஞ்சா குடிக்கியா மாத்திட்டியா, என் தம்பியை பொறுக்கி போயெல்லாம் மாத்திட்டியா சீமான்னு சொல்லி சுட ஆரம்பிச்சு எத்தனை வாரம் இது பண்ணுறது, எத்தனை வாரம் வாழ்க்கையை சீரழிச்சிட்டியான்னு சொல்லி சுட்டா ஒவ்வொரு காவல்துறையும் சுட்டா தாங்குமா? நாடு தாங்குமா? இதே மாதிரி எல்லா அரசியல் தலைவருக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவருமே குற்றச்சாட்டு இருக்குல்ல, அவங்களாம் வந்து நாடு வழங்குமா? ஆ அவ அசால்ட்டாக பேசுகிறாங்க இந்திரா காந்தியை. இது வந்து அவங்கள மொதல் அந்த அக்காவை கைது செஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. குண்டர் சட்டத்தில் கைது செய்யணும், அந்த அக்காவை வந்து ஊப்பா சட்டத்தில் கைது செய்யணும். காலிஸ்தான் தொடர்பு இல்லாமல் அவங்க அவ செய்ய வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சிக்காரன் இது பண்ணுறியான் வந்து ஆர்டினை பறக்க விடுறியான் காங்கிரஸுக்காரன் திமுக காரனா. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியோட தலைவர் இந்திய நாட்டோட பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை பாதுகாப்பு அதிகாரிதே வந்து சுட்டு கொன்னாங்க. அதே குரூப்பு தான் வந்து குரூப்பை சேர்ந்தவங்க தான் இவங்களும் வந்து அரைஞ்சிருக்காங்க. துப்பாக்கி இருந்தால் உண்மையிலே சுட்டு கொண்டிருப்பாங்க. ஆ இப்படிலாம் நடக்குதுன்னா சரியில்லை. இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களே அவங்க எல்லாம் பிடிச்சி உள்ளே வைக்கணும். அப்போதே வந்து சரியாகும். வந்து இது மாதிரி வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும் அதிகாரிகளுக்கு. அந்த காவல்துறை அதிகாரிகள், ம மருத்துவ அதிகாரிகள், ஆசிரியர்கள் வந்து வந்து இராணுவ அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கணும். அரசியல் சார்பு இல்லாமல் இருந்தால் தான் இவங்களை நாடு வழங்கும். இவங்க அரசியலோட ஒவ்வொரு இவங்களுக்கு பிடிக்காத செஞ்சுட்டே கோவப்பட ஆரம்பித்தா நாடு வழங்காது, நாசமாக போகும். இதுக்கு மத்திய அரசு உடனடியாக அதாவது நடவடிக்கை எடுக்கணும். தமிழை போற்றி.